ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா TNUSRB PC மற்றும் எஸ்ஐ தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மொத்தமாக இருபது கொஸ்டின் கேட்டிருக்கேன். இருபதும் ரொம்ப முக்கியமானது தான். நல்லா பார்த்து நல்லா படிச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அனிமேஷன் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ ஒளிப்பதிவு, ஆப்ஷன் பி ஒளிப்படம், ஆப்ஷன் சி இயங்கு படம், ஆப்ஷன் டி செய்தி படம். Correct answer is option C இயங்கு படம். செகண்ட் கொஸ்டின், கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி. மேற்கண்ட பழமொழியை நிறைவு செய்க. ஆப்ஷன் ஏ செடியை, ஆப்ஷன் பி பிறையை, ஆப்ஷன் சி கொடியை, ஆப்ஷன் டி கடலை. Correct answer is option B பிறை. மூணாவது கொஸ்டின், தம்மணல் இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ பண்பு பெயர், ஆப்ஷன் பி பண்பு தொகை, ஆப்ஷன் சி வினைத்தொகை, ஆப்ஷன் டி வினைச்சொல். Correct answer is option B பண்பு தொகை. ஃபோர்த் கொஸ்டின், பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். ஆப்ஷன் ஏ குறைவு, ஆப்ஷன் பி அழுக்கு, ஆப்ஷன் சி உப்பு, ஆப்ஷன் டி வெந்நீர். Correct answer is option D வெந்நீர். ஃபிஃப்த் கொஸ்டின், தவறாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ உமணர் உப்பு வணிகர், ஆப்ஷன் பி தெளிர்ப்ப ஒலிப்ப, ஆப்ஷன் சி புனவன் கானவன், ஆப்ஷன் டி பகடு நாய். Correct answer is option D பகடு நாய். சிக்ஸ்த் கொஸ்டின், புக்க என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு என்ன? ஆப்ஷன் ஏ வினையெச்சம், ஆப்ஷன் பி பெயரெச்சம், ஆப்ஷன் சி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஆப்ஷன் டி மேற்காணும் எதுவும் இல்லை. Correct answer is option B பெயரெச்சம். செவன்த் கொஸ்டின், எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. ஆப்ஷன் ஏ கட்டளை தொடர், ஆப்ஷன் பி எதிர்மறை தொடர், ஆப்ஷன் சி செய்தி தொடர், ஆப்ஷன் டி செய்வினை தொடர். Correct answer is option C செய்தி தொடர். எட்டாவது கொஸ்டின், தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் யார்? Option A Bharathiyar, option B Kannadasan, option C Ve Ramalinganar, option D Bharathidasan. Correct answer is option C Ve Ramalinganar. ஒன்பதாவது கொஸ்டின், என்கொல் வாரிதி நீர் சுவராதது என்பார் என்ற வரியில் வாரிதி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ கடல், ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி ஏரி, ஆப்ஷன் டி கிணறு. Correct answer is option A கடல்.
பத்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பாரதம் எங்கள் தேசம், ஆப்ஷன் பி தமிழ் இலக்கிய வளமுடையது, ஆப்ஷன் சி உயிர்களிடத்தில் அன்பு காட்டு, ஆப்ஷன் டி நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். Correct answer is option C உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. பதினொன்றாவது கொஸ்டின், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் ஏ நன்றிக்கு வித்தாவது எது? ஆப்ஷன் பி என்றும் இடும்பை தருவது எது? ஆப்ஷன் சி தீயொழுக்கம் தருவது யாது? ஆப்ஷன் டி இடும்பை என்பதன் பொருள் யாது? Correct answer is option B என்றும் இடும்பை தருவது எது? பன்னெண்டாவது கொஸ்டின், உவேசா எப்போது புறநானூற்றை அச்சில் பதிப்பித்தார்? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு. Correct answer is option B ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. பதிமூணாவது கொஸ்டின், திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர் யார்? ஆப்ஷன் ஏ மு Mehta, option B Mudiyarasan, option C Kannadasan, option D Marugadasi. Correct answer is option B Mudiyarasan. பதினாலாவது கொஸ்டின், பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. ஆப்ஷன் ஏ வெந்து, ஆப்ஷன் பி சினந்து, ஆப்ஷன் சி போந்து, ஆப்ஷன் டி சொட்ட. Correct answer is option D சொட்ட. பதினஞ்சாவது கொஸ்டின், சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்சொடர் ஆக்குக. கடலலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. ஆப்ஷன் ஏ கடலலையின் மிக வேகம் அதிகம் உள்ளது என்று, ஆப்ஷன் பி அதிகம் உள்ளது வேகம் கடலலையின் இன்று மிக, ஆப்ஷன் சி இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது, ஆப்ஷன் டி மிக இன்றும் வேகம் கடலலையின் அதிகமாக உள்ளது. கரெக்ட் ஆன்சர் is C இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. பதினாறாவது கொஸ்டின், எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆப்ஷன் ஏ பொருள் விளங்கும் சொல் யாது? ஆப்ஷன் பி இயல் சொல் வகைகள் யாவை? ஆப்ஷன் சி எளிதில் பொருள் விளங்காத சொல் யாது? ஆப்ஷன் டி இயற்சொல் என்பது யாது? Correct answer is option D இயற்சொல் என்பது யாது? பதினேழாவது கொஸ்டின், திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதல் முதலாக குறிப்பிட்டவர் யார்? Option A Kumarila Bhattar, option B Caldwell, option C Ellis, option D William Carey. Correct answer is option A Kumarila Bhattar.
பதினெட்டாவது கொஸ்டின், அஃபிடேவிட் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? ஆப்ஷன் ஏ ஆணையுறுதி சட்டம், ஆப்ஷன் பி ஆணையுறுதி ஆவணம், ஆப்ஷன் சி அதிகார எல்லை, ஆப்ஷன் டி தண்டனை. Correct answer is option B ஆணையுறுதி ஆவணம். பத்தொன்பதாவது கொஸ்டின், தகர வரிசை சொற்களை அகர வரிசையில் எழுது. திண்ணை, தங்கம், துணை, தாழ்பாள், தீ, தீது. Correct answer is option D தங்கம், தாழ்பாள், திண்ணை, தீ, தீது, துணை. இருபதாவது கொஸ்டின், மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? ஆப்ஷன் ஏ மாமரம், ஆப்ஷன் பி முகர்தல், ஆப்ஷன் சி மேலே, ஆப்ஷன் டி முன்னிலை ஒருமை. Correct answer is option C மேலே.